இந்த நாளில் தேவனுடைய வார்த்தையை வழங்குபவர் பிரதர் பிரிட்டோ அவர்கள்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் காலை வேளை RADIO TIME நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கிற சங்கீதம் நாற்பத்தி ஒன்று. இந்த சங்கீதம் இப்படி ஆரம்பிக்கிறது: சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். இது நாம் தியானிக்கிற வசனம் அல்ல. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். ஆம் பிரியமானவர்களே, தன்னை குறித்து சிந்திக்கிறவர்களாய் அல்ல, பிறனை குறித்து சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன், சிறுமைப்பட்ட மக்களை குறித்த எண்ணம் உள்ளவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. சோ ஆகவே இந்த காலை வேளையிலே சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தையுள்ளவர்களாய் இந்த நாள் முழுவதும் அவர்களை நினைத்து அவர்களுக்காய் நீங்கள் தேவனை ஸ்தோத்தரியுங்கள், தேவனிடத்திலே ஜெபியுங்கள். அவர்களை நினைத்து நீங்கள் தேவனை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த RADIO TIME நேயர்கள் ஒவ்வொருவரையும் இந்த அதிகாலை வேளையிலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை நான் வரவேற்கிறேன். நம் கண்களை மூடி ஒரு பாடலை பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Thank you Lord, hallelujah. என் பேச்சில், என் மூச்சில், என் சொல்லுல, என் செயலில் கலந்திருக்கீங்க. என் நினைவில், என் நடத்தையில், என் உயிரில், என் உடம்புல கலந்திருக்கீங்க. அன்பின் ஆவியானவரே, விலையேற பெற்றவரே, என்னை ஆளும் பரிசுத்தரே, நன்றி ஐயா. அன்பின் ஆவியானவரே, விலையேற பெற்றவரே, என்னை ஆளும் பரிசுத்தரே, நன்றி ஐயா. Thank you Lord. Hallelujah. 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 Thank you Holy Spirit. பரிசுத்த ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். Hallelujah.
ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர், விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர், விலகாத விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர், விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர், விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர். Thank you Lord. Hallelujah. விலகாத மேகமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். Thank you Holy Spirit. இந்த நாள் முழுவதும் உடைய அந்த விலகாத மேகம் எங்களை மூடட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் எங்கே சென்றாலும் இந்த மகிமையின் மேகம் எங்களுக்கு முன்பாக சென்று எல்லா கோணலானவைகளையும் செவ்வையாய் மாற்றுவதாக. Thank you Lord. இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த ஆராதனை ஏறெடுத்து செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
சங்கீதம் நாற்பத்தி ஒன்று. ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார். பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான்.
அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். கர்த்தாவே, என்மேல் இரக்கமாயிரும். உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன். என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று நான் சொன்னேன். அவன் எப்பொழுது சாவான்? அவன் பேர் எப்பொழுது அழியும் என்று என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் சொல்லுகிறார்கள். ஒருவன் என்னை பார்க்க வந்தால் வஞ்சனையாய் பேசுகிறான். அவன் தன் இருதயத்தில் அக்கிரமத்தை சேகரித்து கொண்டு தெருவிலே போய் அதை தூற்றுகிறான். என் பகைஞர் எல்லாரும் என்மேல் ஏகமாய் முணுமுணுத்து எனக்கு விரோதமாயிருந்து எனக்கு பொல்லாங்கு நினைத்து தீரா வியாதி அவனை பிடித்து கொண்டது. படுக்கையில் கிடக்கிற அவன் இனி எழுந்திருப்பதில்லை என்கிறார்கள். என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனும் ஆகிய மனுஷனும் என் மேல் தன் குதிகாலை தூக்கினான். கர்த்தாவே, நீர் எனக்கு இரங்கி நான் அவர்களுக்கு சரிக்கட்ட என்னை எழுந்திருக்க பண்ணும். என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். நீர் என் உத்தமத்திலே என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் என்னை நிலைநிறுத்துவீர். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர்.
இந்த நாளிலும் கூட இந்த நாற்பத்தி ஓராவது சங்கீதத்திலே தேவன் என்னோடு இணைப்பட்ட ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். இந்த அதிகாரம் பதினோராவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன் என்று தாவீது சொல்லுகிறார். என் சத்துரு என் மேல் ஜெயம் கொல்ல முடியாததினால் என்று அங்கே இல்லை, ஜெயம் கொள்ளாததினால் என்று இங்கே குறிக்க குறிக்கப்பட்டிருக்கிறது. ஜெயம் கொள்ளாததினால். யார் ஜெயம் கொள்ளாததினால்? என் சத்துரு. பிரியமானவர்களே, நம்மை சுற்றிலும் சத்துருக்கள் போல அநேக நபர்கள் இருக்கலாம், அநேக காரியங்கள் இருக்கலாம், அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். வேதத்திலே சத்துருவை போன்ற அநேக நபர்கள் உண்டு. அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலையும் சத்துருவின் சிந்தை கொண்டு உங்களை ஒடுக்க நினைக்கிற, உங்களை மேற்கொள்ள நினைக்கிற, உங்களை உங்கள் மேல் ஜெயம் கொள்ள நினைக்கிற அநேக காரியங்கள் உங்களை சுற்றிலும் இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, ஜெயம் கொள்ளாததினால் கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். தாவீது தேவனை குறித்து நான் எப்படி அறிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று நான் அறிவேன். நாம் எப்படி தேவன் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார் என்று நாம் நம்முடைய தேவன் நம்மேல் எப்படி பிரியமாயிருக்கிறார் என்று கணக்கிடுகிறோம். நான் இத்தனை மணி நேரம் ஜெபித்திருக்கிறேன், நான் இவ்வளவு நேரம் உபவாசித்திருக்கிறேன், நான் இப்படி இருக்கிறேன், நான் இந்த காரியத்தை தேவனுக்காக செய்திருக்கிறேன் என்று நாம் செய்கிற காரியத்தை வைத்து இதன்படி தேவன் என்மேல் பிரியமா இருக்கிறார், நான் செய்ததினால் தேவன் என்மேல் பிரியமா இருக்கிறார் என்று பல நேரங்களிலே நம்மை நாமே தேற்றிக் கொள்கிறோம். அது நம்மை நாமே தேற்றிக் கொள்கிறோம். ஆனால் இங்கே வசனம் சொல்கிறது, தேவன் என்மேல் பிரியமா இருக்கிறார் என்று நான் அறிந்தேன். தாவீது சொல்லுகிறார், எப்படி அறிந்தார்? சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால். ஆமென். பிரியமானவர்களே, உங்களை சுற்றிலும் உங்களை மேற்கொள்வதற்காக அநேக பிரச்சனைகள் உங்களை சுற்றிலும் மலை போல இருக்கலாம். ஆனால் அவைகள் உங்களை மேற்கொள்ள முடியாது. ஒருவேளை உங்கள் பிரச்சனை, நீங்கள் கடன் பிரச்சனையிலே, பண தேவையிலே நீங்கள் இருக்கலாம். இது என்னை விழுங்கி விடுமோ, இது என்னை ஜெயித்து விடுமோ என்று நீங்கள் கலங்கி கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்றைய காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய சத்தம் உங்களை நோக்கி வருகிறது. பிரச்சனை உங்களை மேற்கொள்ள முடியாது. சத்துரு ஜெயம் கொள்ள முடியாது. நீங்கள் சத்துருவை நீங்கள் ஜெயிப்பீர்கள். பிரியமானவர்களே, சத்துரு ஜெயிக்க போவதில்லை. நீங்கள் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரும்போது அறிந்து கொள்வீர்கள், கர்த்தர் என் கேடகமாக இருந்தார், கர்த்தர் என்னை பாதுகாத்தார் என்று நீங்கள் உங்களுக்குள்ளே சொல்லிக் கொள்வீர்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். ஏன் இந்த வார்த்தை உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லும்போது ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வரலையா? ஏன் தெரியுமா அவர் உங்க மேல பிரியமா இருக்கிறாரு? பிரியமானவர்களே, இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்துவை பார்த்து தேவன் சொன்னார். இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன். ஆனால் அந்த இயேசு கிறிஸ்து ஒரு பிரச்சனையிலே மாட்டிக்கொண்டார், சத்துருவினால் ஜெயம் கொல்லப்பட்டார். அந்த பிரியமான நேசகுமாரன் சிலுவையிலே கைவிடப்பட்டார். ஏன்? தேவனுடைய பிரியம் உங்கள் மேல் வர வேண்டும் என்பதற்காக. இவரில் மேல் நான் பிரியமாயிருக்கிறேன் என்று பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்னாரே, அந்த தேவன் நம்மேல் பிரியமாயிருக்கிறார். இயேசு நமக்காக கைவிடப்பட்டார். அவர் மேல் இருந்த பிரியம் நம்மேல் வந்தது. நம்மேல் தேவனுடைய பிரியம் வந்ததினாலே இந்த உலகத்தின் சத்துருக்கள் நம்மை மேற்கொள்ள முடியாது. அல்லேலூயா. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கடைசி சத்துரு மரணம். சத்துரு மரணம். மரணமும் மரணத்திற்கு நேராய் நடத்தும் அனைத்து கிரியைகளும் சத்துருக்களே. ஒரு வியாதி உங்களை மரணத்திற்கு நேராய் நடத்தும் என்றால் அது ஒரு சத்துரு. ஒரு கடன் பிரச்சனை உங்களை தற்கொலை பண்ணுவதற்கு ஏதாவது ஒரு மரணத்திற்கு நேராய் ஏதாவது ஒரு வகையிலே உங்களை நடத்தும் என்றால் அது ஒரு சத்துரு. சத்துரு உங்களை ஜெயிக்க போவது இல்லை. சத்துரு உங்களை மேற்கொள்ள போவது இல்லை. ஏனென்றால் கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். இந்த அதிகாரம் இப்படியாய் ஆரம்பிக்கிறது. இரண்டாவது வசனம், அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்பு கொடீர். வியாதி உங்களுக்கு இருந்தா அந்த வியாதி இஷ்டத்துக்கு உங்களை நடத்த முடியாது. வெளியே போ அப்படின்னு சொன்னா அந்த வியாதி உங்களை விட்டு வெளியே போகியே ஆகணும். உங்களுடைய சத்துருவின் இஷ்டத்திற்கு அவர் உங்களை ஒப்பு கொடுக்கவில்லை. இயேசுவின் நாமத்தில் சத்துருவே, வெளியேறு என்று கட்டளையிடுங்கள். பிரியமானவர்களே, சத்துருக்களை சிநேகியுங்கள் என்றும் வசனம் சொல்லுகிறது. அந்த சத்துரு வேறு, இங்கே சொல்லப்படுகிற சத்துரு வேறு. சத்துருக்களை எதிர்த்து நில்லுங்கள். கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். ஒருபோதும் சத்துருக்கள் உங்களை மேற்கொள்ள முடியாது. இந்த நாள், இனி வருகிற நாட்கள் உங்களுக்கு வெற்றியின் நாட்களாய் அமையும். இந்த நாளிலே இதுவரைக்கும் நீங்கள் கண்ட சத்துருக்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் அதமாகி போவதை இந்த நாளிலே நீங்கள் காண்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்திற்கு நாங்கள் வருகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நேரத்திற்காக, இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த RADIO TIME நிகழ்ச்சியிலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று இயேசு கிறிஸ்து குமுறினாரே. உமக்கு பிரியமாயிருந்த குமாரன் எங்களுக்காக கைவிடப்பட்டார். எங்களுடைய மூத்த சகோதரன் எங்களுக்காக கைவிடப்பட்டார். ஏனென்றால் உம்முடைய பிரியம் எங்கள் மேல் வர வேண்டும் என்பதற்காக. ஆம் பிதாவே, உம்முடைய பிரியம் எங்கள் மேல் இருக்கிறது, அதை நாங்கள் நம்புகிறோம். நீர் எங்கள் மேல் பிரியமாய் இருப்பதனால் இந்த உலகத்தின் சத்துருக்கள், எங்களுக்கு சத்துருக்களாய் இருக்கிற சகல கிரியைகளும் எங்களை மேற்கொள்ள முடியாத இடத்தில் நாங்கள் இருக்கிறோம். அப்படிப்பட்ட பாதுகாப்பு எங்கள் மீது இருக்கிறது என்பதை நாங்கள் நம்புகிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும் சத்துருவாய் இருக்கிற காரியங்கள் எல்லாம் விலகுவதாக, வியாதிகள் மறைவதாக, கடன் பிரச்சனைகள் தீருவதாக, சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், செழிப்பு உண்டாகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும். பரிசுத்த ஆவியானவர் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நடத்துவீராக. சகல துதிகன மகிமை யாவையும் உம் ஒருவருக்கு மாத்திரமே நாங்கள் ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை நாளில் மறுபடியும் ரேடியோ டைமில் சந்திப்போம். ஆமென்.